ரோட்டில் ஒரு பொண்ணு குப்பைகளை எரிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த வழியாக போன சிறுமி ஸ்கேட்டிங் பண்ணி குப்பைகளை பறக்க விட்றாங்க. பறந்து வந்த குப்பை ஒரு பஸ் கண்ணாடியில் பட்டுருது. பார்த்து அந்த வாலிபர் பயந்துடுறாரு. அந்த நேரத்தில் அவரோட ஃப்ரெண்டுக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்துடுது. அது அதிர்ச்சி அடைந்து மேலே போய் எப்படி நடந்ததுன்னு சொல்லி பார்க்குறாங்க. பார்த்துட்டு அங்கே யாராவது இருக்காங்களான்னு எல்லா பக்கமும் தேடி பார்க்க முயற்சிக்கிறாங்க. அங்கிட்டு எல்லா பக்கமும் தேடி பார்க்கும்போது எந்த தடையும் கிடைக்கல. இதை பற்றி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சிசிடிவி கேமராவை செக் பண்ணுறாங்க. சிசிடிவி கேமராவில் செக் பண்ணும்போது எந்த தடையும் கிடைக்கல. கூட இருந்த நண்பரை இதை பற்றி விசாரிக்கிறாரு. விசாரிக்கும் போது அவர் எந்த பதிலும் சொல்லலை. அதுக்கப்புறம் சற்று யோசிக்காமல் போய் போலீஸை கூப்பிட்டு வர போகிறாங்க. போய் போலீஸை கூட்டிகிட்டு வந்துட்டு தன் வீட்டில் இருக்கிற எல்லா பக்கமும் தேடுறாங்க. மூலை முடுக்கு எல்லா பக்கமும் தேடி பார்த்துட்டு எந்த தடையும் கிடைக்கல. மறுபடியும் தன் நண்பன்கிட்ட ஏதாவது உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்ணை பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் எந்த இதுவும் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. போலீஸு ஏதாவது தடயம் கிடைச்சா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவர் அதுக்கப்புறம் யோசனை பண்ணிட்டு தன் வீட்டில் ஒரு சிசிடிவி கேமரா ஃபிட் பண்ணுறாங்க. சிசிடிவி கேமரா ஃபிட் பண்ணிவிட்டு மறாத நாள் வந்து பார்க்குறாங்க.